வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் கௌசிகா ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடடே இது என்னடா புது வியூவாக இருக்குது, பின்னாடி அப்படியே சும்மா வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? எல்லாமே உங்களுக்காக தாங்க, உங்களுக்காக தான் மட்டும்தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் இனி என் வாழ்க்கையில் வராதுன்னு சொல்லிட்டு நான் உனக்கு எத்தனை டைம் சொல்கிறது, தேவையில்லாமல் எதுக்கு என் வாழ்க்கையில் வந்து குறுக்கிட்டுனே இருக்க, ஏன் மக உன்னை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடக்கும், அந்த பிரச்சனைக்காக தான் நீ ஆசைப்படுற, எப்படியாவது அந்த வீட்டுக்கு வந்துடணும் வெண்பா மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு பாடா படுற, எங்கே இந்த சொத்து இந்த காசு எல்லாமே உன்னை விட்டு போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு உனக்குள்ள ஒரு பதட்டம், உனக்குள்ள ஒரு தயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஓவராக ஒரு பக்கம் ஓவர் கிரியேட் பண்ணிருக்காங்க. இதை கேட்டதை என்னமே பேசுறீங்க, ஒரே வார்த்தை தான், நச்சுன்னு சொன்னாலும் சுருக்குன்னு சொன்னாலும் சூப்பராக சொல்லிட்டாங்க. அப்படி என்னடா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களோட சொத்து உங்களோட சுகம் இந்த எதுவும் எனக்கு தேவையில்ல, ஏன் வெண்பா குட்டியை என்கிட்ட கொடுத்துருங்க அது போதும், வாழ்க்கை பூரா கண் கலங்காமல் என்னால் வச்சு பார்த்துக்க முடியும், உங்களால் அப்படி பார்த்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது எது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் சைலண்ட்டாக மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு வாயை பொத்திக்கிட்டு சைலண்ட்டாக ஒரு பக்கம் உட்காந்துறாங்க. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் ரொட்டை நைன் போயினே இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த தடி மாடு பொறி தின்னு இருக்காங்க. என்னை விட்டு கருப்பான ஒரு உலகம் பாருங்க, தீனி பண்டாரம் நான் எங்கே தின்னு போடுவேன்னு சொல்லிட்டு என்னை விட்டு பொறி தின்னு இருக்கேன். என்ன பண்ணுறது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, திட்டாதீங்க, காலி பண்ணுவோம் அப்புறம். சரி ஓகே, நம்ம கதைக்குள்ள வருவோம். கரெக்டாக நம்ம வெண்பாக்குறாங்களா அவங்ககிட்ட வந்து மல்லி பேசுகிறாங்க. வெண்பா சொல்ல உங்களுக்கு நான் வேணுமா அப்பா வேணுமா நீயே சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க வந்து ஒரே வார்த்தை தான் வெண்பா இருந்துன்னு எனக்கு ரெண்டு பேருமே போனோம், பிடிச்சாலும் பிடி நச்சுன்னு உரும்பு பிடிங்க அந்த மாதிரி கரெக்டாக நம்ம வெண்பா சொல்லிட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ண போகிறாங்க? பல பேர் வீட்டில் எப்படி தெரியுமா பிரச்சனை ஓடுன்னு இருக்குது. ஒன்று அப்பா விலகி போயிடுவாங்க, மறுபக்கம் அம்மா விலகி போயிருப்பாங்க. பசங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் இருந்தால் தான் அந்த குடும்பம் சிறப்பாக வேற லெவலில் ஓஹோன்னு ஓடும். அப்படி ரெண்டு பேரும் ஒருத்தர் இல்லைனாலும் அந்த குடும்பம் சீரழிஞ்சு சின்ன பின்னமாக இருங்க. அதுக்கு தான் சொல்கிறது, நம்மளோட ஏக்கத்துக்கும் நம்மளோட ஈகோக்கும் ஒரு குடும்பத்தை நாம் அழிச்சிடக்கூடாது. அது ரொம்ப பெரிய மிகப்பெரிய ஒரு தவறுன்னு சொல்லிட்டு நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லுவேன். யார் யாருக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கும், ஏதை பார்த்துருக்கிற உங்களுக்கே ஒருத்தருக்கு நடந்திருக்கும். மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள், இவங்க பண்ணுறது சரியா தவறா, இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தா நல்லா இருக்குமான்ட்டு. அப்போ நான் சொன்னேன், டிஃபன் பாக்ஸில் இது வச்சுக்கிறேன் பாரு பேசுவோம், சரி அது ஒரு பக்கம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம தலைவன் வேற லெவலில் செஞ்சு விட்டு போயிடுறாங்க விஜய். இதுக்கு மேலே வாழ்க்கையில் இந்த மாதிரி செய்யவே மாட்டாருங்க. என்னடா செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஓங்கி ஒரே அடி, நீ பேசுனது எல்லாமே நல்லா இருக்குமில்லையே, ஆனால் வாழ்க்கைக்கு தகாது, நீயா போயிரு, தேவையில்லாமல் என்கிட்ட பேசி என் மைண்டை டைவர்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவரும் திரும்பி பார்த்துட்டு இப்படி அழுந்துனே போறாரு. என்னடா நடக்குதுங்க, என்ன நடக்குது, அவர் ஏன் அழணும், அந்த அளவுக்கு அவர் காதலாச்சுரா அப்படின்னு சொல்றான். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விஜய்க்கு மல்லியை பிடிச்சிருக்குங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஊர் உலகத்துக்கோசரம் அவங்க அண்ணன் வந்து பேசிட்டாரு. இதுக்கு மேலே என் தங்கச்சி பின்னாடி சுத்தினேன், இதெல்லாம் பார்த்தா பழகினேன், நான் செத்துருவேன், அதுக்கப்புறம் என் தங்கச்சியும் இருக்க மாட்டேன், அதை ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோ, என்னோட வாழ்க்கை என் தங்கச்சி, உன்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு உன் குழந்தைக்கு பார்க்குறேன் நீ அம்மா, ஆனால் என் தங்கச்சிக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது தெரியுமா, ரெண்டாவது வந்து சீரழிஞ்சு போகணுமா, அது உனக்கு ஆசையாடா, சொல்கிறா சொல்கிறா ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.